shambala இந்த பேர் வெறும் கட்டுக்கதையா, இல்லைன்னா இமயமலைகளின் மர்மமான உச்சிகளுக்கு அப்பால் காலத்தால் அழியாத ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கா? நூற்றாண்டுகளா சொல்லப்பட்டு வர்ற இந்த மாய நகரம் உண்மையா என்ன? அடால்ஃப் hitler போன்ற வரலாற்று நபர்களின் ஆர்வத்தையே தூண்டிய இந்த புகழ்பெற்ற மறைக்கப்பட்ட நகரம் உண்மையில் என்ன? ஏன் hitler தன்னோட படைகளை இந்த தொலைதூர இடங்களுக்கு அனுப்பினா? அவனுக்கும் ஷம்பாலாவுக்கும் என்ன தொடர்பு? ஒருவேளை அவனோட வெறித்தனமான ஆட்சிக்கு ஒரு சூட்சுமமான சக்தி இங்கிருந்து கிடைச்சிருக்கலாமா? shambala வெறும் ஆன்மீக தேடலுக்கான இடமா, இல்லைனா உலகத்தையே புரட்டி போடக்கூடிய ஏதோ பேராற்றல் அங்க ஒளிஞ்சிருக்கா? வாங்க, இந்த மர்மமான நகரத்தோட ரகசியங்களை கொஞ்சம் கொஞ்சமா வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம்.
shambala பலருக்கு இது உயரமான மலைகளுக்கு நடுவுல இருக்கிற ஒரு மாயாஜால ராஜ்யம். ஆனா இதோட உண்மையான அர்த்தம் ரொம்பவும் ஆழமானது. பல்வேறு கலாச்சாரங்களிலும் ஆன்மீக நிலப்பரப்புகளிலும் shambala பல்வேறு வடிவங்களில் வெளிப்படுகிறது. இது ஒரு இலட்சிய மண்டலத்திற்கான மனிதனின் நீடித்த தேடலுக்கு சான்றாகும். ஷம்பாலாவோட ஆரம்பகால எதிரொலிகள் நம்ம இந்து மதத்தோட பழமையான வேதங்கள்ல, குறிப்பா விஷ்ணு புராணம் போன்ற நூல்கள்ல ஒலிக்குது. இங்க விஷ்ணுவோட 10வது மற்றும் இறுதி அவதாரமான கல்கியோட பிறப்பிடமா shambala முன்னறிவிக்கப்பட்டிருக்கு. நம்ம இந்து மதத்தின்படி இப்ப நாம வாழ்ந்துட்டு இருக்கிறது வீழ்ச்சியின் காலமான கலியுகம். இந்த யுகம் முடியறப்போ அநீதியும் அதர்மமும் தலைவிரிச்சு ஆடும்போது kalki பகவான் ஷம்பாலாங்கிற புண்ணிய பூமியில அவதரிப்பார். அவர் ஒரு வெள்ளை குதிரையில கையில மின்னல் மாதிரி ஒரு வாளோட வந்து உலகத்துல இருக்கிற எல்லா தீய சக்திகளையும் அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டுவார். அதுக்கப்புறம் சத்தியயுகம்னு சொல்லப்படுற ஒரு புது பொற்காலம் தொடங்கும். அங்க அன்பு, அமைதி, நேர்மை மட்டும்தான் இருக்கும். அதனாலதான் shambala வெறும் ஒரு இடம் இல்ல, அது உலகத்தோட சுழற்சி முறையான புதுப்பித்தல்ல ஒரு முக்கியமான நம்பிக்கையூட்டுகிற இடமா நம்ம இந்து மதத்துல பார்க்கப்படுது. இந்த தீர்க்கதரிசன தொடர்பு ஷம்பாலாவுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க தற்காலிக பரிமாணத்தை அளிக்குது. நினைச்சு பாருங்க, உலகத்தோட எதிர்காலத்தையே மாத்த போற ஒரு சக்தி மையம் நம்ம நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு.
shambala பௌத்த மரபுகள்ல, குறிப்பா kalachakra தந்திரத்துல இன்னும் முக்கிய பங்கு வகிக்குது. இந்த மேம்பட்ட esoteric போதனை இது சுமார் 11ஆம் நூற்றாண்டுல இந்தியாவுல முக்கியத்துவம் பெற்றது. ஷம்பாலாவை kalachakra போதனைகள் தோன்றிய மற்றும் அவை மிக கவனமாக பாதுகாக்கப்படும் மூலமாக அடையாளம் காட்டுது. ஷம்பாலாவோட முதல் மன்னரான சுசந்திரா இந்த ஆழ்ந்த போதனைகளை நேரடியாக புத்தரிடமிருந்து பெறுவதற்காக இந்தியாவுக்கு பயணம் செய்து பின்னர் தனது ராஜ்யத்திற்கு திரும்பி அவற்றை பரப்பியதாக kalachakra பாரம்பரியம் கூறுது. மேலும் திபெத்திய பௌத்தம் இப்பகுதியில முறையாக தோன்றுவதற்கு முந்தைய ஜாங்ஜங் கலாச்சாரம் மற்றும் ஃபோன் வேதங்கள் போன்ற முன் பௌத்த மரபுகள்ல ஓல்மோலுங்ரிங் எனப்படும் நெருங்கிய தொடர்புடைய நிலத்தை பற்றிய குறிப்புகள் ஒரு புனிதமான மறைக்கப்பட்ட மண்டலம் என்ற கருத்து முந்தையது என்பதை காட்டுது. இந்து மற்றும் பௌத்த எஸ்காட்டாலஜிக்கல் கதைகள்ல ஷம்பாலாவின் ஆரம்பகால சங்கமம் பண்டைய தெற்காசியாவில ஆழமான கலாச்சார அல்லது ஆன்மீகத் தொடர்பை குறிக்குது. kalachakra தந்திரத்தின் ஷம்பாலாவின் மைய இடம் அதை ஒரு எளிய புராண இடத்திற்கு அப்பாற்பட்டதாக உயர்த்துது. இந்த குறிப்பிட்ட பௌத்த மரபிற்குள் ஆன்மீக அதிகாரம் மற்றும் வம்சாவளியின் ஒரு முக்கியமான மையமாக நிறுவுது. ஷம்பாலாவோட விளக்கங்களும் வியாக்கியானங்களும் அதை ஏத்துக்கிட்ட கலாச்சாரங்களைப் போலவே வேறுபட்டவை. புவியியல் ரீதியா அதோட இருப்பிடம் தெளிவற்றதாகவே இருக்கு. ஆசியாவின் பரந்த நிலப்பரப்புகள்ல ஏராளமான சாத்தியக்கூறுகள் முன்மொழியப்பட்டிருக்கு. சில மரபுகள் அத கம்பீரமான இமயமலையில வைக்குது. மற்றவங்க இமயமலைக்கும் கோபி பாலைவனத்திற்கும் இடைப்பட்ட பரந்த பகுதியில ஒரு இடத்தை குறிப்பிடுறாங்க. ஹிமாச்சல பிரதேசம் அல்லது பஞ்சாப்ல உள்ள சட்லெஜ் பள்ளத்தாக்கும் ஒரு சாத்தியமான இடமா அடையாளம் காணப்பட்டிருக்கு. அதேபோல தெற்கு சைபீரியாவின் தொலைதூர பகுதியில உள்ள சில பள்ளத்தாக்குகளும். சிலருக்கு ஷம்பாலாவுக்கான நுழைவாயில் புனிதமான கைலாஷ் மலைக்கு அருகில் இருக்கு. அதே நேரத்துல அல்தாய் நாட்டுப்புற கதைகள் அதோட நுழைவாயில் பெலுகா மலையில இருக்குன்னு கிசுகிசுக்குது. நவீன பௌத்த அறிஞர்கள் சில சமயங்கள்ல இமயமலையின் உயரமான பகுதிகளை தௌலதார் மலைகள்ல அதோட சாத்தியமான இருப்பிடமாக குறிப்பிடுறாங்க. இந்த புதிரான ராஜ்யத்தோட தலைநகரம் பெரும்பாலும் கலாபா என்று அழைக்கப்படுது. அதோட உடல் ரீதியான தெளிவின்மைக்கு அப்பால் shambala ஆழ்ந்த ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்டிருக்கு. இது அடிக்கடி தூய நிலம் என்று சித்தரிக்கப்படுது. இது அமைதி, அமைதி மற்றும் மகிழ்ச்சியின் சூழ்நிலையில தனிநபர்கள் எளிதில் ஞானம் பெறக்கூடிய ஒரு மண்டலம். பலருக்கு shambala அவசியம் ஒரு தொற்றுணரக்கூடிய இடம் அல்ல, மாறாக ஒரு மனநிலை, அர்ப்பணிப்புள்ள பயிற்சியின் மூலம் அணுகக்கூடிய ஒரு உள் ஆன்மீக சரணாலயம். kalachakra பாரம்பரியம் ஷம்பாலாவுடன் தொடர்புடைய மூன்று தனித்துவமான அர்த்த நிலைகளைப் பற்றி பேசுது.
வெளிப்புறம் உடல் மற்றும் மனதை குறிக்குது. உள் தியான மற்றும் ஆன்மீக பரிமாணங்களை குறிக்குது மற்றும் மாற்று. மறைக்கப்பட்ட அமைதியான மண்டலம் என்ற கருத்து shambala புராணத்திற்கு மட்டும் தனித்துவமானது அல்ல. பல்வேறு கலாச்சாரங்கள்ல இதே போன்ற கருத்துக்கள் எழுகுது, பெரும்பாலும் வெவ்வேறு பெயர்கள் மற்றும் சற்று மாற்றப்பட்ட பண்புகளுடன் shangri-la என்று குறிப்பிடப்படுது. இந்து மதத்துல இது சில சமயங்கள்ல தகுதியானவர்களின் நிலம் என்று பொருள்படும் ஆரியவர்த்தா என்று அழைக்கப்படுது. சீனர்கள் இதை சிடிஎன் என்று அழைக்கிறார்கள். ஷி வாங் மூவின் மேற்கு சொர்க்கம் மற்றும் ரஷ்ய பழைய விசுவாசிகள் இதை பெலோவாய்ட் என்று அழைக்கிறார்கள். ஷம்பாலாவுக்கு ஒரு உறுதியான உடல் இருப்பிடம் இல்லாதது, அதோட ஆழ்ந்த ஆன்மீக விளக்கங்களுடன் இணைந்து அதோட முதன்மை முக்கியத்துவம் அதோட நேரடி இருப்பை விட அதோட அடையாள பிரதிநிதித்துவத்தில் இருக்கலாம் என்பதை காட்டுது. இந்த முக்கியமான சந்தர்ப்பத்துல ஷம்பாலாவின் மறைக்கப்பட்ட மண்டலத்திலிருந்து ருத்ரசக்கரின் என்ற 25வது kalki மன்னர் தோன்றுவார் என்று முன்னறிவிக்கப்படுது. ஒரு வலிமை மிக்க இராணுவத்தை வழிநடத்தும் ருத்ரசக்கரின் இந்த இருண்ட சக்திகளை வென்று உலகளாவிய பொற்கால அமைதி மற்றும் ஆன்மீக புதுப்பித்தலை ஏற்படுத்துவார் என்று முன்னறிவிக்கப்படுது. இந்த முக்கியமான நிகழ்வு சுமார் 2424 அல்லது 2045 ஆம் ஆண்டுல நிகழும் என்று எதிர்பார்க்கப்படுது. அட, 25வது kalki மன்னரா? நம்ம இந்து மதத்துல kalki அவதாரம்னு சொல்றோம். இங்க பௌத்தத்திலையும் kalki மன்னர்னு சொல்றாங்க. ரெண்டுக்குமே ஒரு தொடர்பு இருக்குமோ? இவ்ளோ தெளிவா ஒரு எதிர்காலத்தை பத்தி சொல்றாங்களே, நம்புறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? kalachakra பாரம்பரியம் ஷம்பாலாவுல உள்ள புகழ்பெற்ற ஆட்சியாளர்களின் வம்சாவளியைப் பற்றியும் பேசுது. இந்த வம்சாவளி தர்மராஜாக்களுடன் தொடங்குது. அதாவது சுசந்திரா மன்னர் மற்றும் அவரது 6 வாரிசுகள். அவர்கள் kalachakra போதனைகளை பெறுவதிலும் பாதுகாப்பதிலும் முக்கிய பங்கு வகித்தனர். அவர்களைத் தொடர்ந்து kalki ராஜாக்களின் வரிசை உள்ளது. இது மஞ்சுஸ்ரீ கீர்த்தியுடன் தொடங்கி முன்னறிவிக்கப்பட்ட 25வது ருத்ரசக்கரினில் முடிவடைகிறது. இந்த மன்னர்கள் kalachakra போதனைகளின் ஒருமைப்பாட்டை நிலைநிறுத்துவதிலும் ஷம்பாலாவின் குடிமக்களை ஞானத்தை நோக்கி வழிநடத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். இந்த விரிவான தீர்க்க தரிசனம் ஒரு குறிப்பிட்ட காலவரிசையுடன் kalachakra பாரம்பரியத்திற்குள் ஒரு குறிப்பிடத்தக்க மில்லினேரியன் அம்சத்தை அடிக்கோடிட்டுக் காட்டுது.
shambala பற்றிய கட்டுக்கதை 17ஆம் நூற்றாண்டில் போர்த்துகீசிய ஜெசூட் மிஷனரி எஸ்டேவோ கசெல்லாவின் கணக்குகள் மூலம் படிப்படியாக மேற்குலகில் நுழைந்தது. இருப்பினும் 19ஆம் நூற்றாண்டில்தான் shambala மேற்கில் குறிப்பிடத்தக்க கவனத்தை பெற்றது. பெரும்பாலும் ஹெலினா பிலாவட்ஸ்கி மற்றும் தியோசோபிகல் சொசைட்டியின் செல்வாக்கின் காரணமாக. பிலாவட்ஸ்கி esoteric மரபுகளை பயன்படுத்தி ஷம்பாலாவை மறைக்கப்பட்ட நிலம் என்று பிரபலப்படுத்தினார். இது அமானுஷ்ய நம்பிக்கைகளுடன் தொடர்புடையது மற்றும் அட்லாண்டிஸ் மற்றும் லெமூரியா கண்டங்களுடன் கூட இணைக்கப்பட்டது. இந்த தியோசோபிகல் விளக்கம் shambala பற்றிய மேற்கத்திய கருத்துக்களை வடிவமைப்பதில் ஒரு முக்கிய பங்கு வகித்தது. பெரும்பாலும் அதை பரந்த esoteric கருத்துக்களுடன் பின்னி பிணைத்தது. 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்துல புகழ்பெற்ற ரஷ்ய கலைஞர் மற்றும் மாயவாதி நிக்கோலஸ் ரோரிச் தனது மனைவி ஹெலினாவுடன் ஷம்பாலாவை தேடி பயணங்களை மேற்கொண்டார். ரோரிச் ஷம்பாலாவின் உடல் இருப்பை உறுதியாக நம்பினார். அதை இந்த மாயாஜால மண்டலத்திற்கான ஒரு பாதையாக கண்டார். அவரது தேடல் கலை, ஆன்மீகம் மற்றும் சாத்தியமான புவிசார் அரசியல் நோக்கங்களின் சிக்கலான தொடர்பை பிரதிபலிக்கிறது. மேற்கத்தியர்கள் shambala கதையுடன் தொடர்பு கொண்ட பல்வேறு வழிகளை விளக்குகிறது. shangri-la என்ற ஒத்த சொல்லை பிரபலமாக்கியது. ஷம்பாலாவின் புதிரான கவர்ச்சி நாஜி ஜெர்மனியின் உயர்மட்டத் தலைவர்களுக்கும் பரவியது. நாஜி தலைவர்கள், குறிப்பாக ஹென்ரிச் himmler, அமானுஷ்ய நம்பிக்கைகள், இனப்போலி அறிவியல் மற்றும் ஆரிய மாஸ்டர் இனம் என்ற கருத்தாக்கம் ஆகியவற்றில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருந்தனர். இந்த ஈடுபாடு ஏன் வந்தது? வெறும் அதிகார வெறி மட்டும்தானா? இல்ல அவங்க தேடின ஆரிய இனத்தோட ரகசிய வேர்கள் ஷம்பாலாவுல ஒளிஞ்சிருக்குன்னு நம்புனாங்களா? அவங்க எஸ்எஸ்எஸ் ahnenerbe மூதாதையர் பாரம்பரிய பணியகம் ஒரு அமைப்பை நிறுவி பண்டைய கலாச்சாரங்களையும் esoteric நிகழ்வுகளையும் ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சாங்க. 1938, 1939க்கு ஒரு ஜெர்மன் பயணத்திற்கு நிதியுதவி செஞ்சது. இந்த பயணத்தோட அதிகாரப்பூர்வ நோக்கங்கள் அறிவியல் ஆராய்ச்சி, tibet துடன் இராஜதந்திர உறவுகளை ஏற்படுத்துதல்னு சொல்லப்பட்டாலும் உள்ளுக்குள்ள அமானுஷ்ய நோக்கங்களும் ஒரு பங்கு வகிச்சது. இதுல ஆரிய இனத்தோட தோற்றம் மற்றும் shambala, agartha போன்ற புராண மண்டலங்களுடனான சாத்தியமான தொடர்புகள் அடங்கும். பனிப்பாறை காஸ்மோகனி மற்றும் ஃப்ரெனாலஜிக்கல் தரவுகளை சேகரிப்பது போன்ற போலி அறிவியல் கோட்பாடுகளும் பயணத்தின் நிகழ்ச்சி நிரலில் ஒரு பகுதியாக இருந்தன. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சுப் பாருங்க. நம்மளோட ஆன்மீக புதையலான ஷம்பாலாவையும் kalki அவதாரம் வரப்போற இடத்தையும் hitler மாதிரி ஒரு கொடூரமான சர்வாதிகாரி தேடினானா? எதுக்கு? அவனோட அழிவு சக்திகளுக்கு அங்கிருந்து ஏதாவது ஆதாரம் கிடைக்குமான்னு பார்த்தானா?
இருப்பினும் நாஜிக்கள் அமானுஷ்யம் மற்றும் tibet தில் சந்தேகத்திற்கு இடமின்றி ஆர்வம் காட்டினர். ஆனால் அவர்களின் பயணத்தின் முதன்மை இலக்கை ஷம்பாலாவை கண்டுபிடிப்பதோடு நேரடியாக இணைக்கும் உறுதியான சான்றுகள் குறைவாகவே உள்ளன என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு உடல் இருப்பிடம் அல்லது வரலாற்றுத் தேடல் என்ற அதன் சாத்தியத்திற்கு அப்பால் shambala ஆழ்ந்த அடையாள அர்த்தத்தை கொண்டுள்ளது. இது பெரும்பாலும் ஞானம், அமைதி மற்றும் அமைதியை நோக்கிய தனிநபரின் உள்பயணத்திற்கான ஒரு உருவகமாக விளக்கப்படுகிறது. சில அமைப்புகளில் இது அன்பு மற்றும் கருணையின் மையமான இதய சக்கரத்தை குறிக்கிறது. சோக்யம் ட்ரும்பா ரின்போச்சே உருவாக்கிய shambala பயிற்சி அணுகுமுறை கூட உள்ளார்ந்த மனித நற்குணம் மற்றும் ஞானம் பெற்ற சமூகத்திற்கான சாத்தியம் என்ற கருத்தாக்கத்தை அடிப்படையாகக் கொண்ட ஒரு மதச்சார்பற்ற தியான பாதையை வழங்குகிறது. shambala புராணத்தின் நீடித்த சக்தி நவீன பிரபலமான கலாச்சாரத்தில் அதன் தொடர்ச்சியான இருப்பில் தெளிவாகிறது. இது ஏராளமான புத்தகங்களில் தோன்றுகிறது. shambala 2024 போன்ற திரைப்படங்கள், Doctor Strange, Sky Captain and the World of Tomorrow மற்றும் Fullmetal Alchemist the movie Conqueror of Shambhala, அத்துடன் Uncharted 2 Among Thieves, Shambhala Gateway மற்றும் ஃபயர் எம்ப்ளம் த்ரீ ஹவுசஸ் போன்ற வீடியோ கேம்களும் shambala இசை விழா போன்ற சமகால நிகழ்வுகளுக்கும் இந்த பெயர் பயன்படுத்தப்படுகிறது. இந்த நீடித்த இருப்பு நம்பிக்கை, அமைதி மற்றும் அறியப்படாதவற்றின் கவர்ச்சியின் அடையாளமாக அதன் தொடர்ச்சியான பொருத்தத்தை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. முடிவில் shambala ஒரு நீடித்த மர்மமாகவே உள்ளது. பல நூற்றாண்டுகளாகவும் கலாச்சாரங்களிலும் பரிணாமமடைந்து தழுவிய ஒரு பன்முகத்தன்மை கொண்ட கருத்து. பண்டைய இந்து மற்றும் பௌத்த மரபுகளில் வேரூன்றிய இது ஒரு உடல் ராஜ்யம், ஒரு ஆன்மீக இலட்சியம் மற்றும் சொர்க்கத்திற்கான மனிதனின் ஏக்கத்தின் ஒரு சக்தி வாய்ந்த அடையாளமாக கற்பனை செய்யப்பட்டுள்ளது. அதன் உடல் இருப்பிடத்திற்கான வரலாற்றுத் தேடல் தெளிவற்றதாகவே இருந்தபோதிலும், புராணத்தின் ஆழ்ந்த ஆன்மீக மற்றும் அடையாள முக்கியத்துவம் தொடர்ந்து கவர்ந்து இழுக்கிறது மற்றும் ஊக்கமளிக்கிறது. நாஜி அமானுஷ்யத்துடன் அதன் தொடர்பு போன்ற அதன் மேற்கத்திய விளக்கத்தின் இருண்ட இழைகள் கூட புராணத்தின் சக்தி மற்றும் நெகிழ்வுத்தன்மையின் நினைவூட்டலாக செயல்படுகின்றன. இறுதியில் shambala ஒரு மறைக்கப்பட்ட நகரமாகவோ அல்லது உள்நிலப்பரப்பாகவோ மட்டுமே இருந்தாலும், அதன் நீடித்த கவர்ச்சி, அமைதி, ஞானம் மற்றும் இறுதி நல்வாழ்வு ஆகியவற்றால் வகைப்படுத்தப்படும் ஒரு உலகம் அல்லது ஒரு நிலையான இருப்புக்கான காலமற்ற மனித தேடலை பேசுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு புதுசா ஏதாவது தெரிஞ்சிக்க உதவி இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஷம்பாலாவை பத்தின உங்களோட கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ல பதிவிடுங்க. இந்த வீடியோவை வைரலாக்க இன்னும் என்ன பண்ணலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல இதுல ஏதாவது முக்கியமான விஷயத்த நான் விட்டுட்டேனா? shambala பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச வேற ஏதாவது சுவாரஸ்யமான தகவல்கள் இருந்தா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஒவ்வொரு கமெண்ட்டும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.